வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினெட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்திய நேரப்படி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. முதல்ல நினைவுபடுத்தல் ஒன்று. அமெரிக்காவோட கலிபோர்னியா காட்டுத்தீ அணையும் என்றும் அணைந்தது, நிலச்சரிவு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்றும் ஏற்படுத்தியது. அடுத்தது ஒன்று சொல்லியிருந்தோம், அமெரிக்காவிற்கு இனிமேல் பனிப்பொழிவு அல்ல, கனடாவிற்கு மட்டுமே பனிப்பொழிவு பனிப்புயல், அமெரிக்காவிற்கு புயல் வெள்ளம் என்றோம். கொட்டி தீர்க்கும் கனமழை அமெரிக்காவில. சாதாரணமாக ஒரு நிகழ்வு, ஒரு பெரும்புயல் வந்தால் ஒரு பத்து பேர், ஐந்து பேர், ரெண்டு பேர், மூன்று பேர் உயிரிழக்கக்கூடிய அளவிலே இருக்கும் நிலையில இன்றைக்கு சூழ்நிலையில கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பெய்த மழையில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அமெரிக்காவில். அதாவது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய நாளிதழ் செய்தி ஒன்று படிக்கிறேன். அமெரிக்காவில் கனமழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கில் சிக்கி பத்து பேர் பலியானார். இது கடந்த வார கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட நிகழ்வு. நேற்றைக்கு ஏற்பட்ட நிகழ்வையும் சேர்த்து இருபத்தி ஐந்து பேர் பலியாகி இருக்கிறார்கள். மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் நாற்பதாயிரம் பேர் இருளில் சிக்கி தவிக்கிறார்கள். இது நம்ம ஏற்கனவே அறிவித்த ஒன்றுதான். வெள்ளக்காடான நகரங்கள், அமெரிக்காவின் மத்திய கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட தாழ்வு சுழற்சிகள், அங்கு கனமழை பெய்து அந்நாட்டில் கனமழை பெய்தது. இதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் கனமழையால் நூற்றுக்கு மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமான சேதமாகி இருக்கின்றன. கட்டிடங்கள் மற்றும் வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. பலர் பலியாகி இருக்கிறார்கள். மீட்பு பணிகள் தீவிரமடைந்திருக்கிறது. மீட்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சாலையில் சென்ற பல கார்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளப்பெருக்கால் ஏராளமான மரங்கள் மற்றும் வேரோடு சாய்ந்திருக்கின்றன. மின்கம்பல் முறிந்து விழுந்திருக்கின்றன காற்றால். இவையெல்லாம் நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். கடுமையான இடி தாக்கி கொண்டிருக்கிறது என்று கூட இடி மின்னல் காற்றுடன் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது நேரலையில் அறிவித்துக் கொண்டிருந்தோம். இதனால சுமார் நாற்பதாயிரம் பேர் இருளில் சிக்கி தவிக்கிற நிலையில மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக முடங்கி இருப்பதன் காரணமாக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற பல இடங்களில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு மீட்பு படை தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிற நிலையில இன்றைய வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அமெரிக்காவில் ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மழை ஓய்ந்திருக்கு. இருந்தாலும் மத்திய மாகாணத்தில் மீண்டும் ஒரு சூறாவளி கனடா பகுதியிலிருந்து தரைப்பகுதி, எப்பொழுதுமே கனடா பகுதியிலிருந்து தான் வரும். ஒன்று பிசிலேருந்து வரும், கனடாவோட பிசி பகுதியிலிருந்து கலிபோர்னியா மாகாணத்துக்குள்ளே வந்து கலிபோர்னியா மாகாணத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்து மத்திய மாகாணங்கள் வந்து பிறகு அது பார்த்தீங்கன்னா தெற்கு மாகாணங்களுக்கு வரும். அதாவது லூசியானா மற்றும் டெக்சாஸ் மாகாணத்துக்கு வரும். பிறகு அது அப்படியே நியூ ஆர்லியன்ஸ் மாகாணத்து நியூ ஆர்லியன்ஸ் பகுதிக்கு கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும் கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல. அதாவது வரக்கூடிய இரண்டு நாட்களிலே, அதாவது சரியாக சொல்ல போனால் வரக்கூடிய நாளை நாளை மறுநாள் புதன் வியாழக்கிழமை வெள்ள பாதிப்பு ஏற்படும் ஏற்படும் என்று எதிர்பார்க்கக்கூடிய அமெரிக்க மாகாணம் பார்த்தீங்கன்னா லூசியானா, நியூ ஆர்லியன்ஸ், ஹூஸ்டன் இந்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. மேலும் மிசிசிப்பி மாகாணம் அடுத்தது எங்க போகும்னா அந்த வெள்ளப்பெருக்கு மிசிசிப்பி மாகாணத்திற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். பிறகு அலபாமா மாகாணத்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். வரக்கூடிய வியாழக்கிழமையெல்லாம் அலபாமா மாகாணத்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். அதனைத் தொடர்ந்து புளோரிடாவிற்கு, அதனைத் தொடர்ந்து புளோரிடா மாகாணத்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். பிறகு பார்த்தீங்கன்னா சவுத் கரோலினா மாகாணத்திற்கும் ஜார்ஜியா மாகாணத்திற்கும், புளோரிடா, சவுத் கரோலினா, ஜார்ஜியா மாகாணத்திற்கும் நார்த் கரோலினாவிற்கும், அதாவது வெர்ஜீனியா பீச் மற்றும் அதாவது அமெரிக்காவோட நியூயார்க் வாஷிங்டன் பகுதிக்கு வரக்கூடிய வியாழக்கிழமை மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் வாஷிங்டன் நியூயார்க்கு இந்த முறை குளிருடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் தெற்கு மாகாணங்கள்ல, அதாவது புளோரிடா மாகாணம் மற்றும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய ஜார்ஜியா, அலபாமா, மிசிசிப்பி, லூசியானா மாகாணத்திற்கு கனமழை காத்திருக்கிறது. ஆனால் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு டிகிரி, ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, பிளஸ் ஒரு டிகிரி இருக்கு. ஆனால் ஜீரோ டிகிரி இருக்கு. ஆனால் மைனஸ் ஆறு டிகிரி மிசிசிப்பியில், மைனஸ் ஒன்பது டிகிரி. இப்படி இருந்தாலும் இந்த உயரடு, அதாவது என்ன சொல்றதுன்னா கடல் வெப்ப நீராவியும் குளிர்காற்றும், கடல் வெப்ப காற்றும் குளிர்காற்றும் இணையும் இடம் தெற்கு மாகாணங்களாக இருந்து பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மழைப்பொழிவுகள் எங்கெல்லாம் கிடைக்கும் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அது வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் பரவலான மழைங்க. ஏற்கனவே தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியில், தென் அமெரிக்க கண்டத்தோட தெற்கு பகுதியில் மழை ஓய்ந்திருக்கு, இப்போ குளிர் தொடங்கியிருக்கு. ஆனால் மத்திய பகுதியில் இப்போ அதாவது சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை நெருங்குற காரணத்தினால தென் அமெரிக்க நாடுகளோட மத்திய பகுதி அங்கெல்லாம் மழை ஆரம்பிச்சிருக்குது. மழை ஆரம்பித்து கனமழையாக கொட்டி கொண்டிருக்கிறது தென் அமெரிக்கா கண்டத்தோட வடக்கு பகுதி. அதாவது எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொலம்பியா, ஈக்குவடர், பெரு, அப்புறம் பொலிவியா, பிரேசில் மற்றும் வெனிசுலா இங்கெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல ஒட்டுமொத்த வட தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதி எல்லாமே கனமழை. இப்பொழுது அங்கே மழைக்காலம் தொடங்கி கொண்டிருக்கிறது. அடுத்தது ஆப்பிரிக்கா பார்ப்போம். ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தோட மொரீசியஸ் மற்றும் மட அதாவது மடகாஸ்கர், ரீயூனியன் இந்த பகுதிக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து வரக்கூடிய பிப்ரவரி இறுதி வாரத்தில் கன மிக கனமழை பொழிவை கொடுக்க போகுது. அதாவது மொரீசியஸுக்கு தாக்காது, ரீயூனியனுக்கும் தாக்காது, ஆனால் மடகாஸ்கரை தாக்கும். மடகாஸ்கரை தாக்க வரக்கூடிய அந்த புயல் வந்து மொரீஷியஸுக்கும் ரீயூனியனுக்கும் காற்றோட மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து கொடுக்க போகுது. வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. அது இப்போவே அங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் வலுவான ஒரு நிகழ்வால் வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. இருபத்தி நாலு இருபத்தைந்தெல்லாம் அந்த மொரீஷியஸ் பகுதிக்கு இருபத்தைந்து இருபத்தாறாம் தேதி எல்லாம். ஆனால் கரையை கடக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா மட மடகாஸ்கரில் இருபத்தி எட்டு இருபத்தொன்பது ரெண்டு புயல். அது என்னன்னா மடகாஸ்கரோட மேற்கு பகுதியில் ஒரு புயல், வளைகுடா பகுதிக்குள்ள அதாவது நீரிணைப்பு பகுதிக்குள்ள ஒரு புயல், மடகாஸ்கரோட கிழக்கு பகுதி ஒன்று மேற்கு பகுதி ஒன்று, ரெண்டு பக்கம் ரெண்டு தாளம் போட போகுது ம மடகாஸ்கரை. இதனால மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியனுக்கு காற்றுடன் மழை இருக்கும். காற்று பாதிப்பு இருக்காது, ஆனால் மழை காற்றோட இருக்கும். இப்போ இந்த ரெண்டு சிஸ்டம் காரணமா என்ன ஆகுதுன்னா, இந்தியாவிற்கு வர வேண்டிய இந்தியா வழியாக பயணிக்கக்கூடிய குளிரலை இந்தியா வழியாக பயணிக்காம மேற்கத்திய இடையூறு கட்டுப்படுத்தி கொஞ்சம் வடதுருவ குளிரலையை எங்கே இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ஈரான், ஈராக் மற்றும் கத்தார், குவைத் சிட்டி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா அதனை ஒட்டியுள்ள நாடுகள் வழியாக அது இருக்கிறது. அதாவது சொல்லப்போனால் அது சவுதி அரேபியாவிற்கு வடக்கே வரக்கூடிய அந்த மேற்கத்திய இடையூறு ஈர்க்க அது ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக செயல்பட சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகள் வழியாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக் வழியாக குளிர்காற்று இந்திய பெருங்கடல் நோக்கி பயணிக்க அந்த குளிர்காற்றை இந்த மொரீசியஸ், மடகாஸ்கர், ரீயூனியன் பகுதியில் நீடிக்கக்கூடிய இரண்டு புயல்கள் ஈர்க்க ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதிக்கு குளிர், அதாவது உகாண்டாவிற்கு குளிரை கொடுக்க போகுது. அதாவது உகாண்டா மற்றும் அதற்கு இருக்க அதற்கு அருகில் இருக்கக்கூடிய நாடுகளாம் கென்யா மற்றும் எத்தியோப்பியா, சோமாலியா, அதனை ஒட்டியுள்ள சூடான், சவுத் சூடான் இதெல்லாமே குளிரை கொடுக்க போகுது. உகாண்டாவிற்கு இருக்கக்கூடிய விக்டோரியா ஏரி தமிழ்நாடு அளவுக்கு எவ்வளவு பெருசோ, தமிழ்நாடு எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு விக்டோரியா ஏரி. அந்த ஏரி காரணமாக அங்கே மூன்று வானிலை நிலவும். ஏரியிலிருந்து காற்று வந்தால் இடிமழை, வடக்கு ஆப்பிரிக்கன் அதாவது சோமாலியா வழியாக அரபு நாடுகள் காற்று வந்தால் குளிர், அதே போல சூடான் பகுதியிலிருந்து காற்று வந்தால் இதமான குளிர் என்று மூன்று வானிலை இருக்கும். ஆனால் இடிமழை பொழிவு என்பது கடந்த வாரம் இருந்ததை விட இப்பொழுது உகாண்டாவிற்கு குறைவாக இருக்கும். குளிர் இருக்கும், மேகமூட்ட வானிலை இருக்கும், இதமான வெப்பநிலை இருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. வடக்கு ஆப்பிரிக்கா, மத்திய ஆப்பிரிக்கா பகுதிக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. மத்திய ஆப்பிரிக்கா பகுதி எதுனா மொசாம்பிக், ஜிம்பாப்வே, அதனை ஒட்டிருக்கூடிய நாடுகள் எல்லாமே, போட்ஸ்வானா போன்ற நாடுகள் எல்லாமே, சவுத் ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதி, இதெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது இது வரக்கூடிய நாட்கள்ல. ஆக தமிழர்கள் வாழக்கூடிய அதிகம் வாழக்கூடிய மொரீசியஸுக்கு வரக்கூடிய நாட்கள்ல மழை, கனமழை இருக்கு, காற்றுடன் மழை இருக்கு, புயல் நேரடியாக பாதிப்பை தராது. மொரீசியஸ் மற்றும் ரீயூனியனுக்கு கீழே மேற்கு புறமாக நகர்ந்து மடகாஸ்கரை தாக்கிவிட்டு அது தெற்கு நோக்கி நகரும். இதன் காரணமாக கனமழை காத்திருக்கிறது. இந்த மாத இறுதி நாட்களாம் இருபத்தேழு, இருபத்தெட்டு, மார்ச் ஒன்று, ரெண்டு தேதிகள்லாம். பொதுவாக இந்த தமிழர் வாழக்கூடிய பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே நாள் தான் மழை வாய்ப்பு அமையுது. இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, மார்ச் ஒன்று, ரெண்டு, மூன்று. சிங்கப்பூருக்கு அதே மாதிரி தான் இப்படி இருக்கிறது. அதே போல தான் ஆப்பிரிக்கா, அதாவது சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதி இங்கேயும் அதே போல ஒரு மழை வாய்ப்பை கொடுக்க போகிறது. சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதியை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மழைப்பொழிவை கொடுத்தது. அதாவது அந்த கத்தார் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து தற்பொழுது ஓய்ந்திருக்கிற நிலையில அபுதாபிக்கும் யுனைடெட் அரேபிய எமிரேட் யூஏஇக்கும் தற்பொழுது தூறல் சாரல் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு குளிருக்கிடையே. அந்த மழை ஓய்ந்திருக்கிற நிலையில மீண்டும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் சவுதி அரேபியா வடக்கு பகுதி, ஈரான், ஈராக்கை ஒட்டியுள்ள பகுதிகள், குவைத் சிட்டியை ஒட்டியுள்ள பகுதிகள், ஜோர்டானை ஒட்டியுள்ள பகுதி, ஜோர்டான் மற்றும் இந்த பகுதி சிரியா, இதெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து மேற்கத்திய இடையூறு இமயமலை பகுதிக்கு மார்ச் முதல் வாரத்தில் வர இருக்கு. இதுவும் மழைப்பொழிவை அரபு நாடுகளுக்கு கொடுக்கும். பெரும்பாலும் சவுதி அரேபியாவோட ஓமன் வளைகுடாவை ஒட்டிய பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், தோகா உள்ளிட்ட பகுதிகளுக்கு, கத்தார் உள்ளிட்ட பகுதிகளுக்கு. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வடக்கு ஆஸ்திரேலியாவில் கனமழை பொழிவை கொடுத்தது, இப்பொழுதும் கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவானது ஏற்கனவே ஒரு நிகழ்வு வந்து கரை கடந்து, அதாவது மேற்கு ஆஸ்திரேலியா வழியாக தெற்கு ஆஸ்திரேலியா நோக்கி பயணித்து செயலிழந்தது. இப்போ ஆஸ்திரேலியாவில் பெரும்பாலும் மழை கொஞ்சம் ஓய்ந்திருந்தாலும் குயின்லாந்து பகுதிகளில் மழை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த குயின்லாந்து பகுதியில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டு தான் இருக்கும் வடக்கு ஆஸ்திரேலியாவில். அதே போல இந்தோனேஷியாவோட சுமத்ரா, ஜாவா பகுதிகளிலையும் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு ஆண்டு முழுவதுமே இருக்கும். இப்போ கோடை மழை தீவிரமடைந்திருக்கு. சிங்கப்பூர் மலேசியா வழியாக வரக்கூடிய காற்று சுழற்சியும் வரக்கூடிய நாட்களில் சிங்கப்பூர் மலேசியாவிற்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதாவது மழையும் தொடர்ந்து பெய்யாது, அதே நேரத்தில் வெயிலும் தொடர்ந்து அடிக்காது சிங்கப்பூர் மலேசியாவிற்கு, குளிரும் தொடர்ந்து வராது. குளிர் கொஞ்ச நேரம் அதிகாலையில, பிறகு வெயில், மதிய நேரத்தில் ஒரு திடீர் ஒரு மழைப்பொழிவு. இப்படி மலேசியா சிங்கப்பூருக்கு மழை வானிலை கொடுக்க போகிறது வரக்கூடிய பிப்ரவரி இறுதி மார்ச் மாதம் முதல் வாரத்தில் எல்லாம். மார்ச் முதல் வாரத்தில் Singapore, Malaysia, Indonesia, Sumatra, Java, Brunei, Philippines இதெல்லாமே வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு, குளிரும் இருக்கும், வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். இப்படிப்பட்ட வானிலையை கொடுக்க போகிறது இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு செய்தி, தமிழ்நாட்டிற்கு கோடையில் ஒரு மழைக்காலம் வரப்போகிறது. இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழை, இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு கனமழை, இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கும் மழை, இருபத்தி ஏழு தமிழ்நாட்டிற்கு பரவலான மழை, இருபத்தி எட்டெல்லாம் மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளிலே தமிழ்நாட்டிற்கு ஒரு மழைக்காலம் போல் பேசுபொருளாக்கக்கூடிய காற்று சுழற்சி வந்து ஒரு கோடையில் ஒரு மழைக்காலத்தை கொண்டு வரப்போகிறது எனலாம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். வரக்கூடிய நாட்களிலே மேலும் மெருகேற்றப்பட்ட அறிக்கையை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நேரம் போதாமை காரணமாக இப்படி வேகமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அமெரிக்காவிற்கு வெள்ளம் வரும் என்றும் வந்தது, காட்டுத்தீ அணையும் என்றும் அணைந்தது. இப்பொழுது ஆப்பிரிக்காவுக்கு துல்லிய வானிலையை வழங்கி கொண்டிருக்கிறோம். மொரிஷியஸிற்கும் ரீயூனியனுக்கெல்லாம் இன்னும் துல்லிய வானிலையை மிகச் சிறப்பாக சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒட்டுமொத்த உலகத்தில் வாழும் தமிழ் மக்களை அனைவரும் வணங்கி இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.